ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு காது குத்துக்கு வந்து போயிட்டு இப்போ தான் வந்தேன். இன்றைக்கி வந்து பிரதோஷம், சிவன் கோவிலுக்கு வந்து எல்லோருமே போயிட்டு வாங்க. நான் பிரதோஷம் அப்படிங்கிறதவே விட் விட்டுட்டு மறந்துட்டு, ஞாபகம் இருந்துச்சு, நேற்று வரைக்கும் ஞாபகம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதை எந்த லோகத்தில் இருந்தேன்னு தெரியல. ஆனால் அதுவும் இல்லாமல் ரொம்ப நெருங்கின சொந்தமாக போயிட்டாங்க. காது குத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். சக்தி வந்து வெளியூர் வேலைக்கு போயிட்டாங்க, அதனால் அவங்களும் வந்து போக முடியல. அவங்க இருந்தால் அவங்கள க கண்டிப்பாக போக சொல்லிட்டு நான் ஈவினிங் வந்து இப்போது பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு கிளம்பியிருப்பேன், சிவன் கோவிலுக்கு. இன்றைக்கி வந்து சிவன் வந்து நான் வரணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை போல் இருக்குது, அதனால் போக முடியல. எங்கள் அம்மாவும் வந்து விருந்துக்கு போக முடியல. ஏன்னா சாப்பாடு செய்கிறது ஸ்கூலில் வந்து ஆள் இல்லை அப்படின்ட்டு அம்மா செய்கிறாங்க. அந்த ஆயா வந்து வேறு ஸ்கூலுக்கு மாற்றிருக்காங்க அப்படிங்கிறனால எங்கள் அம்மா செஞ்சுட்டு இருக்கிறதுனால எங்கள் அம்மானாலையும் வர முடியல, எங்கள் அப்பாவும் வரல. சரி, யாருமே போகலைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நெருங்கின சொந்தமாக போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டிய சூழ்நிலையினால போயிட்டு வந்துட்டேன். பிரதோஷத்துக்கு போகாதவங்கெல்லாம் போயிட்டு வந்துடுங்க. எங்கள் அத்தை பொண்ணு இப்போ தான் கால் பண்ணி பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு வரலையா வரலையான்னு கேட்டா. அப்படி ஏன்னா நாங்கள் எப்போவுமே ஒன்றா போவோம். ஒன்றா செவியூர் கோவிலுக்கு போவோம், இல்லைன்னா சிறுவலூர் போவோம், ஒன்றாவே போவோமா. அதனால் வரையா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்படி என்னால் வந்து இன்றைக்கி போக முடியல. நீங்களாம் மறக்காமல் பிரதோஷத்துக்கு போங்க. எந்த தோஷம் இருந்தாலும் விலகிடும். பிரதோஷத்துக்கு போயிட்டு வாங்க. இப்போ வந்து வேன் வர டைம் ஆயிடுச்சு, குழந்தைங்க வந்துடுவாங்க. ஆயில் வந்து நான் இன்றைக்கி கொரியர் போட்டுடலாம், விருந்துக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் கொரியர் போட்டுடலான்னு நினச்சேன். ஆனால் போட முடியல. சக்தியும் வந்து இன்னும் வேலைக்கு போயிட்டு வரல, வந்துருவேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல. ஸோ நாளைக்கு மறக்காமல் போட்டுருவேன். அப்புறம் உங்களுக்கு டூ டேஸில் வந்து ரீச் ஆயிரும். ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்துடலாம், வந்துரும்னு நினைக்கிறேன். ஓகே, அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பிரதோஷத்துக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குழந்தைங்கள விட்டுட்டு நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னாவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம மட்டும் போயிட்டு வரோமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுனால அவங்க கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டும் போக முடியாது எல்லா இடத்துக்குமே. அதனால் நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி போயிட்டு வந்தேன். எங்கள் அண்ணாவும் அண்ணியும் வந்தாங்க. அப்புறம் என்னை கூட்டிகிட்டு நாங்கள் எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு ஒன்றா தான் போனோம். வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா நான் எடுக்க முடியல, எடுக்கலை. நீங்கள் வந்து ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன எந்த சொந்த பந்தத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கு போகவே மாட்டீங்களா, நீங்களும் எந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டீங்களா யாரையுமே, இல்லை வீடியோ போடுறது இல்லையா, அப்படி போகிறது வீடியோ போடாமல் இருக்கிறீங்களா என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ஆனால் சொல்லப்போனால் அவங்க கேட்டிருந்த அன்னைக்கு கூட நான் ஒரு பால் காய்ச்சிக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அப்போவுமே அவங்க வந்து அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவோங்க. ஏங்க ம இப்போ சொந்த பந்தம் இல்லாமல் இருக்குமா, எங்களுக்கும் சொந்த பந்தம் இருக்கிறாங்க, அவங்களும் கூப்பிடுவாங்க. நாங்களும் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சா கூப்பிடுவோம். இன்னும் எந்த ஃபங்க்ஷனும் வைக்கல. இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சா தானே நம்ம கூப்பிடுவோம். ஏதாவது கெடா விருந்து இந்த மாதிரி போட்டோம்னா கூப்பிடலாம், இல்லையா காது குத்து இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன் நடக்கும்போது தானே கூப்பிட முடியும். எனக்கு வளகாப்புக்கு ரிசப்ஷனுக்கெல்லாம் கூப்பிட்ருந்தோம், அப்போ வந்து வச்சது தான். அதுக்கப்புறம் இப்போ காயத்ரிக்கு வளகாப்புக்கு வந்து கூப்பிட்டுருந்தோமா. அப்புறம் ஆதிரன் குட்டி பேர் வச்சது. இனி ஆதிரனுக்கு காது குத்துறதுக்கு எல்லாம் கூப்பிடுவாங்க. அப்புறம் ஆ ஆராதனா பெரிய பொண்ணானா கூப்பிட்லாம். அந்த மாதிரி ஏதாவது இடையில ஏதாவது கெடா விருந்து போட்டால் கூப்பிட்லாம். அந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கும்போது கூப்பிட்லாம். அதுக்கப்புறம் உள்ளூர் மாரியம்மன் கோவிலுக்கெல்லாம் வந்து பெரியம்மா அந்த மாதிரி பக்கத்து மாமனார் மாமியார் இந்த மாதிரி ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டுக்கிறது பக்கத்தில் மட்டும். அதனால் அவங்க வருவாங்க. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகாமலாம் இல்லை, யாரும் எங்களை கூப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. போய் இப்போ கூட காது குத்துக்கு போயிட்டு வந்தோம். அது மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவோம். ஆனால் எல்லா பக்கமுமே வந்து வீடியோ எடுக்கிற சூழ்நிலை அமையாது, வீடியோ எடு எடுக்கிற மாதிரியும் இருக்காதுல்ல. அதனால் வந்து ஒரு சிலர் வீடியோக்குள்ளே வர்றதுக்கும் விருப்பப்பட மாட்டாங்க. ஐயோ வீடியோவெல்லாம் எடுக்காதீங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சரி வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டும் இருக்கிறாங்க. அதனால் ஆளுகளை பொறுத்து தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும். இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் வீடியோ வந்து எடுக்கவில்லை. எடுத்து போட்டிருந்தா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் போனோம். அதையும் சொல்லிக்கிறோம். ஒன்பது டு பதினொன்றுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனதே வந்து ரெண்டு மணிக்கு பக்கமாக தான் போனோம். அதனால் ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் வீடியோவெல்லாம் எடுத்து போட முடியவில்லை. போயிட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். பிரதோஷத்துக்கு யாரெல்லாம் போயிட்டு வரீங்க, கிளம்பிட்டீங்க? இப்போவே வந்து போனால் தான் கரெக்டாக இருக்கும். இந்நேரம் கோவில் இருக்கணும் முக்கால்வாசி. ஒரு சில கோவிலில் வந்து ஆறு மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க, ஒரு சில கோவிலில் ஆறரைக்கு. ஏன்னா பிரதோஷ கால வேலையே நாலு டு ஆறுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க தவறாமல். இந்த பிரதோஷத்துக்கு போக முடியலனாலும் காலண்டரில் பார்த்துக்குங்க, குறித்து வச்சுட்டு போ தவறாமல் போயிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது வீட்டில். அது ஒன்று இருக்குது, போயிட்டு வாங்க சரிங்களா. அப்புறமா ஹேர் ஆயில் நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. ஹேர் ஆயில் நான் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். ரெடி பண்ணவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆயிலே என்னால் ரெடி பண்ணவே முடியல. என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தால் நம்ம செய்யலாம் கரெக்டாக. நம்ம ஒன்றே வந்து செய்யறங்கும் போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேன் வர்ற சவுண்டு கேட்குது. வேன் இப்போ குழந்தைங்க வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய ஸ்கூல் வேன் போகுது. அவங்க வர டைமும் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.